உங்கள் தங்க கனவுகள் நனவாகிட Salem Sri Raghavendra Jewellers.
Ashok Selvan நடிப்பில் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு பொலிவுடன் கூடிய நல்ல மாதம். உங்கள் திறமைகள்லாம் வெளியில் வரப்போகுது, எதிர்ப்புகளே இல்லை. இந்த மார்ச் மாதத்தில் அழகாக கடவுள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறார் என்பதை நீங்கள் அப்படியே உணரக்கூடிய நல்ல மாதம். போன பிப்ரவரி மாதத்தை விட இந்த மார்ச் மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்மத்திற்கு இப்போது அழிவில்லை. சிம்மத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது கிட்டத்தட்ட மாதம் முழுவதும் குரு அங்கே ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற நிலைமையில் சூரியனும் கொஞ்சம் பாதி நாட்கள் ராசியை பார்க்கிறார், மீதி நாட்கள் எட்டில் மறைந்தாலும் ஒரு நிலையில நல்லா தான் இருக்கிறார். ராசியை சுக்கிரன் பார்க்கக்கூடிய அமைப்பு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை சுக்கிரன் சுபத்துவப்படுத்தக்கூடிய அமைப்பு என ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் பாவகங்கள் நல்ல விதமாக வலுத்திருக்கின்ற அமைப்பில் இன்றைக்கு சிம்மம் சிலிர்த்து கொண்டு நிற்கக்கூடிய நல்ல மாதமாகவே மார்ச் மாதம் அமைந்திருக்கிறது. தொட்டது துலங்கும், எண்ணியது கிடைக்கும், எதிரிகள் ஒரு மாதிரியாக அடிபணியக்கூடிய ஒரு தன்மை, கணவன் மனைவி ஒரு நிலையில நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை. மூணாவது மனுஷர் சகுனி வேலை பார்த்து கணவன் மனைவியை பிரி பிரித்து கொண்டிருந்த ஒரு நிலைமை, கோபித்து கொண்டு பிறந்த வீட்டிற்கு போயிருந்தவர்கள் அனைவருமே மனம் மாறி மீண்டும் குடும்பத்தோடு இணையக்கூடிய ஒரு சூழல். மனைவியால் மன கஷ்டம், கணவனின் ஆரோக்கியத்தை பற்றி கவலை, கணவனின் கடல் துணைகள், கணவன் என்னங்க இவர் என்ன பண்ணார்னு தெரியல, எங்கே காசை வாங்கினாரு எங்கே விட்டாருன்னு தெரியல, கேட்டால் கூட ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாரு, இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள இவ்வளோ பெரிய கடனாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சிக்கல்களில் அப்படியே அங்கே கண்டகச்சனியின் ஆதிக்கத்தினால் குடும்ப குழப்பங்களில் இருந்த அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் அவற்றிலிருந்து தீர்வுகள் வரக்கூடிய நல்லதொரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஆண்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பட்டம் போன்றவைகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏப்ரலில் கண்டிப்பாக பதவி உயர்வு வரணும். அதற்கான ஆர்டர் இப்போ இங்கே மார்ச் மாதம் வரும். சம்பள உயர்வு கிடைக்கும். ஏதேனும் ஒரு நிலையில் ஒரு அப்ரிஷியேட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பாராட்டு, ஒரு வெகுமதி, ஒரு அங்கீகாரம், ரெகக்னைசேஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த அங்கீகாரம் உங்களுக்கு வேலை தொழில் அமைப்புகளை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இது ஒரு நல்ல மாதம். கிளைகள் விரிவாக்கம், கிளைகள் அமைக்கிறது, ஒரு தொழிலை விரிவாக்கம் பண்ணுற பல நல்ல வேலைகளை இப்போதே செய்யலாம். வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு கூட ஒரு மக மிகப்பெரிய நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய சிறப்பான மாதமாக அமைந்திருக்கிறது இந்த மார்ச் மாதம் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டு வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தூள் கலப்புகின்ற ஒரு நல்ல வருஷமா இருக்கும். அதுக்குள்ள மாதம் மார்ச் மாதம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். என்னங்க அப்படி? ஆறாம் இடத்தில் இருக்கின்ற சனி சுபத்துவத்தை அடைகிறார். அது ஒரு மிகப்பெரிய அமைப்பு. நீச்சனாக இருந்தாலும் கூட ராசிநாதன் ராசியை பார்க்க போகிறார். ஆனால் நீச்சன் ஆகிறது அதை விட ராகு கூட இணைகிறது தப்பு. இந்த ராகு கூட இணைஞ்ச காரணத்தினால என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நிலையில கைக்கு எட்டினது வாய் கெட்டாதுங்க. கை கெட்டினது வாய் கெட்டாது இருக்கின்ற நிலைமையில என்ன நம்ம பண்றதுன்றது தெரியாது போய்விடும் இல்லையா? என்ன பண்ண முடியும்? ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில நல்ல ஒரு முக்கியத்துவத்தை ஏதாவது ஒன்றை செய்வோம். ஆனால் அப்படி ஒன்று செஞ்சு அதற்கான பலன்களை அனுபவிக்க முடியாத நிலைமைகள் மார்ச் மாதம் இருபத்தஞ்சு இருபத்தாறாம் தேதி வரைக்குமே அப்படியே இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆகவே ஒரு கடைசி வாரத்தில் தான் எதுவும் கை கட்டுகின்ற நிலையாக இந்த அமைப்புகள் இருக்கிறது. வாழ்க்கை துணை விஷயங்களில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் வரும். கணவனை பற்றி மனைவிக்கு சந்தேகம், மனைவியின் அமைப்புகளை பற்றி கணவனுக்கு சந்தேகம். எனக்கு தெரியாமல் அவங்க அண்ணன் தம்பிங்களுக்கு ஏதோ செய்தோ, நமக்கு வர்றதே இவ்வளோதான் வருமானம், இந்த வருமானத்தில் இருக்கிறத தூக்கி அவங்களுக்கு கொடுக்குதோ, அவங்க அப்பா அம்மாவுக்கு செய்தோ, அல்லது அதோட சம்பளத்தை அப்படியே வீட்டுக்கு கொடுத்துட்டு வந்துடுதோ, இங்கே நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது, நமக்கு புருஷன் இருக்கிறான், நமக்கு பிள்ளைங்க இருக்கான்றதை நம்ம மனைவியை நம்ம பொண்டாட்டி அதை கவனிக்கிறதே இல்லையோ, இந்த மாதிரியான சந்தேகங்களை கணவனுக்கும் மனைவிக்கு அவங்க வீட்டுக்கு அண்ணன் தம்பிக்கு ஏதாவது செய்கிறாரா, இல்லை அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் சம்பளத்தை பூரா அனுப்பிச்சி வச்சிடுறாரா, இல்லை இவர் தங்கச்சியே கட்டிக்கிட்டு தான் என்ன அழுகிறாரா, இந்த மாதிரியான எண்ணங்கள் மனைவிக்கும். இந்த மாதிரியான ஒரு குடும்ப குழப்பங்களை அவரவர் மேல் சந்தேகப்படுகின்ற சில அமைப்புகளை ஏழாம் இடத்தில் சேர்ந்து இருக்கின்ற புதன் ராகு அமைப்புகள் கண்டிப்பாக செய்யும். அதே நேரத்தில் இன்னும் ஒன்று, இந்த தடவை கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு அந்நிய மத இனம் மொழி பேசுகின்ற ஆண் பெண் யாரோ ஒருவர் மூலமாக நண்பராலோ தோழராலோ தோழியாலோ அல்லது வேறு விதமான உறவாலோ ஏதோ ஒரு நிலையில சிக்கல், அவமானம், ஏதேனும் பண இழப்பு இந்த மாதம் வரும். இது வந்து வயதிற்கேற்றார் போல கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களில் பெரும்பாலானோருக்கு நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு அந்நிய மதம், அந்நிய இனம், அந்நிய மொழி, வேறு இனம் சேர்ந்த ஒரு ஒரு வேற்று மத வேற்று இன மொழி சேர்ந்த ஒருவரால் அவருடைய உறவு எப்படியாவது இருக்கும். அதாவது தோழராக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், அப்போதுதான் அறிமுகமானவராக இருக்கலாம். இதனால ஒரு தவறான ஒரு பிம்பம் வந்து இன்றைக்கு கன்னிராசிக்காரர்கள் மேல் புகுத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. ஆகவே கன்னிராசிக்காரர்கள் எங்கேயும் யார்கிட்டையும் பழகும் போது இந்த மாதம் முதல் மூன்று வாரங்களுக்கு ராசிநாதன் ராகுவோடு இணைந்து ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் நட்புகளில் உறவுகளில் கொஞ்சம் கவனத்தை வைக்க வேண்டிய மாதமாக அமைந்திருக்கிறது இந்த மார்ச் மாதம். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒப்பற்ற மாதம். செலவுகள் அப்படியே சுருங்கக்கூடிய, வர்ற காசெல்லாம் அப்படியே வீட்டில் பூட்டி பத்திரமா வைக்கணும், இல்லைன்னா பேங்கில் போடணுன்ற எண்ணம் வரக்கூடிய ஒரு நல்ல மாதம். பெண் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய மாதம். பெண் குழந்தைங்களுக்கு குழந்தைங்களை பார்த்தவொடனே கண்ணில் ஒரு மாதிரி பொறி பறக்கும். ஆகா, நேற்று வரை குழந்தை இப்படி இருந்தார், இன்றைக்கு இப்படி நெடுநெடுவன வளர்ந்த தோளுக்கு மேலாகி இருக்கிறாளே, இன்னும் ரெண்டு வருஷத்துல இவளுக்கு நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி வைக்கணுமே என்கின்ற ஒரு மாதிரியான பெருமித உணர்வும் பொறுப்பு உணர்வும் துலாம் ராசிக்கார ஆண் பெண் பெற்றோர்களுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். ஆகவே பெண் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக வருகின்ற வருமானத்தை நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய நல்ல மாதமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆறுல ராகு, ஏழுல குரு, இது ரெண்டும் ஒரு சிறப்பான தன்மை. மிக மிக முக்கியமாக ஐந்தாம் இடத்தில் சனியினோட சேர்ந்து ஒன்று ஐந்து கூடியவர்கள் இப்போது ஒன்றிணைகிறார்கள். ராசிநாதன் தன்னுடைய நண்பரான சனியோடு இணைந்து ஐந்தாம் பாவகம், அதிர்ஷ்ட பாவகம், குழந்தைங்களை குறிக்கிற பாவகம். இந்த அமைப்பினால தான் நான் பெண் குழந்தைங்களுக்கு சேர்த்து வைப்பீங்கன்னு சொன்னேன். பெண் குழந்தைகளின் மேல் இருந்த மனத்தை, ஐயா குழந்தைகளை ஆண் என்ன பெண் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சுக்கிரன் பெண் கிரகம்.
அங்கே அலிகிரகமான சனி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஆண் வாடை இல்லாத ஒரு பாவகம்ன்றதுனால பெண் குழந்தைகளின் மீது இருந்த மனக்கவலைகள் இப்போது தீரும். குழந்தைகளுக்கு நல்லதை செஞ்சு கொடுக்க முடியும். இந்த பொண்ணு நமக்கு வேண்டாத செஞ்சுக்கிட்டு இருக்கே, நான் சொன்ன என்ன இருந்தாலும் இருபது வயசு ஆயிடுச்சு, பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, பெண் குழந்தைகள் நம்முடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறதே, அல்லது ஒரு நிலையில நம்ம காலம் போல இல்லையே, நல்லா படிக்க வச்சு ஐடி வேலைக்கு போகுது, அந்த வேலைக்கு போகுது, இந்த வேலைக்கு போகுது, வெளிமாநிலத்தில் இருக்குது, பெங்களூர்ல இருக்குது, கல்கட்டாவில் இருக்குது, அங்கே அந்த இடத்துல என்ன செய்யுதுன்னு தெரியலையே, பெற்றோர்கள் நமக்கு ஏதாவது இழுக்கை ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற கவலைகளில் இருக்கக்கூடிய அத்தனை பெற்றோருக்கும் வயிற்றில் பால் வார்த்தாற் போல ஒரு நல்ல செய்திகள். நம்முடைய குழந்தைகள் ஒழுக்கமானவர்கள், நம்முடைய குழந்தைகள் புத்திசாலிகள், நம்முடைய குழந்தைகளை நம்பலாம் என்கின்ற ஒரு பெருமித நல்ல உணர்வு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே மார்ச் மாதம் அமைந்திருக்கிறது. பெரியவர்கள், நடு நடுத்தர வயதில் இருக்கிறவங்க, இளைஞர்கள் எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் பலன் அளிக்கின்ற நல்லது. போன வருஷம் போன மாதம் ஃபுல்லாக முயற்சி செஞ்சும் கிடைக்காத சில விஷயங்கள் இப்போது முயற்சியுடன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் மார்ச் மாதம் அமைந்திருக்கிறது. ஆகவே சுருக்கமாகவே முடிச்சிடுறேன். துலாத்துக்கு இது நல்ல மாதம். ஒன்று ஐந்து கூடியவர்கள் சேர்ந்திருப்பது, ராசியை குறுபார்ப்பது, இந்த ரெண்டு பாயிண்ட்லேயே எல்லாத்தையும் அடித்து தூள் கிளப்பிட்டு வந்துடுவீங்க. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் முயற்சிகள், முதலீடுகள் அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரு சின்ன அளவில் முயற்சி பண்ணாலே அதிர்ஷ்டம் கையில் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது இந்த மாதம் மார்ச் மாதம் அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும். விருச்சிகம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதல்ல ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து ராசிநாதன் உச்சம் என்கின்ற நிலைமையில பிருகமங்கல யோகத்துல நல்லா இருக்கிறார். மூன்றாம் இடத்துல ராசிநாதன் உச்சமடைகிறதுன்றது மிகப்பெரிய மேன்மை, ஒரு விதமான பெருமிதம் கிடைக்கக்கூடிய தன்மை, புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கலைத்துறை போன்ற அமைப்புகள், இசை பாட்டு போன்ற அமைப்புகள், எழுத்துக்கள் போன்றவைகளில் வாய்ப்புகளை தேடி அலைகின்ற அத்தனை இளைஞர்களுக்கும் நல்லவைகள் நடக்கும். குறிப்பாக இணையத்தில் சம்பாதிக்க போறீங்க, இணையத்தில் புகழ் பெற போறீங்க. தொலைக்காட்சி ஊடகங்கள், காட்சித்திரை, சினிமா போன்றவைகளில் வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற விருச்சிகராசிக்கார இளைஞர்கள் அனைவருக்குமே நல் வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கிறதெல்லாம் ஒன்றும் பெருசு கிடையாது, அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்வீர்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே விருச்சிகத்திற்கு மிகப்பெரிய யோக பலன்கள். ஆரம்பத்தில் பிருகமங்கல யோகம், ஒரு இரண்டு நாட்கள் அவர் சுக்கிரனோடு விலகி இருந்தாலும் கூட அடுத்து செவ்வாய் சனியோடு நான்காம் இடத்தில் இருக்கிறார். நான்காம் அதிபதியோடு நான்காம் வீட்டில் அவர் இருப்பது வீட்டு கனவுகள், வாகன கனவுகள் பலிக்கக்கூடிய தன்மை. என்ன ரொம்ப நாளாக ஒரு பைக்கை விட்டுட்டு கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கார் வாங்கக்கூடிய யோகம். நல்ல ஒரு பெரிய பைக்கை வாங்கணும்னு நினைக்கிறேன், அப்பா அம்மா பயப்படுறாங்கன்றவங்களுக்கு அப்பா அம்மா அந்த பைக்கு வாங்கியே கொடுக்கறது அல்லது அனுமதி கொடுக்கறது. பையனை பற்றிய ஒரு நம்பிக்கை வரக்கூடிய, பெண்ணை பற்றிய ஒரு நம்பிக்கை வந்து அவர்களுக்கான வாகனம் வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை. நாற்பது வயது கடந்தவர்களுக்கு வீடு வா வீடு அமைப்பு, ஒரு வீடு கனவாகவே இருக்குங்க. எத்தனையோ வாடகை வீடு மாறிட்டேன், நம்ம ஏற்ற மாதிரி அது இல்லவே இல்லை. ஒரு சின்ன குடிசையாக இருந்தால் கூட ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன். அவர்களுடைய வீட்டு கனவுக்கான அஸ்திவாரம் போடப்படக்கூடிய, வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுற மாதிரி உங்கள் வீட்டு கனவுக்கு ஒரு அஸ்திவாரம் போடப்படக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம். ஒரு தைரியம் பிறக்கும், வாங்கிடலாம்.
ஒரு சம்பளம் ரெண்டு சம்பளம் இருந்தாலும் ஒரு சம்பளத்தை வீட்டுக்கு வச்சுக்கலாம், ஒரு சம்பளத்தை டியூ கட்டிக்கலாம். அல்லது இந்த சம்பளத்திலேயே இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் ஹைக் ஆகும், கொஞ்சம் உயர்வு வரும், ஒரு பத்து இருபதாயிரம் ரூபா கூட வரப்போது நம்ம இன்னொரு பத்து இருபதாயிரம் செலவு பண்ணி டியூ கட்டிடலான்ற மாதிரி ஒரு மாதிரியான வீடு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், கனவுகள் உறுதியாகக்கூடிய, வீடு கையில் கிடைக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய அற்புதமான மாதமாக நான்காம் இடத்தில் ராசிநாதன் போய் அமர்கின்ற அமைப்பில் நான்காம் இடத்தின் சுபபலன்கள் நடக்கக்கூடிய சிறப்பு மாதமாக இந்த மாதம் அமையும். கல்வி கேள்விகளில் இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் தூள் கிளப்புவீர்கள். மேற்படிப்பு என்ன படிக்கலாம் என்பதில் ஒரு தீர்க்கமான அமைப்பு. மிக மிக முக்கியமாக இந்த வருஷத்திலேயே அரசு வேலை கிடைப்பதற்கான அத்தனை ஆயத்தங்களையும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நிலைமை. போன வருஷம் நெருங்கி போனேன், கிடைக்கல. ரைட் ரிட்டன் எக்ஸாமில் ஜ இதாகிட்டேன், நேர்முக தேர்வு என்று சொல்லப்படக்கூடிய இன்டர்வியூவில் ஒரு மார்க் போயிடுச்சு, அரை மார்க் போயிடுச்சு. இந்த மாதிரியான அரசு வேலை தான் என்றில்லை, பிடித்தமான வேலை கிடைக்காமல் சோம்பி போயிருந்த அத்தனை இளைய பருவத்தினருக்கும் பத்தாம் இடத்தை அங்கே ராசிநாதன் பார்க்க போவதால் நிரந்தரமான வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள் அமையக்கூடிய சிறப்பான நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ஒரு சிறப்பு மார்ச் மாதம்.
உங்கள் தங்க கனவுகள் நனவாகிட Salem Sri Raghavendra jewellers.
Ashok Selvan நடிப்பில் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.